நூறு வருஷ கோயில் இடிச்சிருக்கேன். இதே டி ஆர் பாலு. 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 எங்க ஊர்ல என்னுடைய தொகுதியில ச- சரஸ்வதி கோயில், லட்சுமி கோயில், இன்னொரு கோயில் என்ன? சரஸ்வதி, லட்சுமி, இன்னொரு கடவுள் பாரதி கோயில். இந்த மூணு கோயில் என் தொகுதியில ஜிஎஸ்டி ரோட்ல பாத்தீங்கன்னா மூணு கயிறு கட்டிருப்பாங்க, அந்த இடத்துல இருந்து. இந்த மூணு கோயிலை நான் தான் இடிச்சேன். எனக்கு ஓட்டு வராதுன்னு தெரியும், ஆனா ஓட்டு எப்படி வர வைக்கிறது அதுவும் தெரியும் எனக்கு. So, அந்த ஓட்டு வர Take asylum in the what is it? What do you mean? Why do you interfere? Please sit down. You don't you don't have any please sit down. Please sit down. I know how to please sit down. What is it? What do you want? What do you want? What do you want, sir? Please intervene. This minister has got no sir. Sir, why should he intervene? Sir, he should know some discipline.
Honorable, आप प्रश्न पूछो, आप प्रश्न पूछो।
Sir, he should know some discipline. You are unfit to be a member of parliament. Please sit down. You are unfit to be the responsible minister also. You please sit down. You don't have any, you don't have any guts to face it. Please sit down. We will, we will teach you lesson.
This is not good.
We will teach you proper lesson in ensuing assembly.
How can you call him unfit? Honorable
பார்த்தா மட்டும்தான் பயப்படுறாரு, வேற யாரை பார்த்தாலும் பயப்படுகிறது. அவர் பாட்டு என்ன வேணுமாலும் பேசுறாரு, என்ன வேணாலும் பேசலாம், பேசிட்டு அதை சமாளிக்கலாங்கிற நினைப்புல அவர் பேசுறார். ஆனால் தன்னுடைய கையிலே வைத்துக் கொண்டிருக்கின்ற பொருள் கீழே விழுந்து உடைந்து விடக்கூடாது என்கின்ற நல்ல எண்ணத்தையும் நூறு வருஷ கோயிலை இடிச்சிருக்கேன். இதே டி ஆர் பாலு என்னுடைய இன்னொரு துறை சார்பாக வருஷம் மாஸ்க் அடிச்சிருக்கேன், கோயில் இடிச்சிருக்கேன், மாஸ்க் இருக்கிறேன் இடிச்சிருக்கேன், மாதா கோயில் இடிச்சிருக்கிறேன்.
ஆ சொல்லுங்க.
சிஎம் பேசினாங்க சார்.
ஆ
ஊட்டியிலேருந்து ஆடிட்டர் வந்துட்டு அதனால் செக்கப் பண்ணிக்கிட்டு
இல்லை அவர் வந்து ஒன்றரை ஒரு மணி ஒன்றரை மணி தான் வருவார்.
அன்றைக்கே அதை முடிச்சிடலாம், அந்த ஃபிஷர்மேன் இதோட அப்படியே கேமஃப்ளாஜ் ஆகிட்டோங்கிறாங்க.
கிருஷ்ணன் கூடவா? அதுக்கா?
இன்றைக்கே பண்ணிட்டோம்னா
ஆ ஆ
ஃபிஷர்மேன் இஷ்யூலேயே அப்படியே அது கேமஃப்ளாஜ் ஆகிடும் அப்படிங்கிறாங்க.
சரி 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 சரி.
எஸ் எஸ் எஸ்
அப்போ சொல்லிடலாம், அது ஒன்று போய் சொல்லிடலாம்.
ஆ ஆ சொல்லுங்க.
அவர் அவங்க தயாராக இருக்கணுமா கேட்டு சொல்லுங்க.
எங்கே சார்?
ஆ இப்போ தான் பண்ணிகிட்டே இருக்கேன். இப்போ கல்யாணத்தை அட்டன் பண்ணிட்டு இங்கே அவங்க தயாராக இருக்காங்கன்னா நம்ம
நம்ம பீப்புள்
ஆமாம் ஆமாம்,
நம்ம பீப்புள் இப்போ நான் சரஸ்வதி அடிச்சு அடிக்கிறேங்க சார்.
அவங்க அவங்க ஓகேன்னு சொன்னால் உடனே கம்யூனிகேட் பண்ணலாம்.
ஆ yes sir.
Okay, thank you.
அதாவது வந்துன்னு விநாச காலம் விபரீத புத்தி அப்படிம்பாங்க. ஒரு மனிதனுக்கு கெட்ட காலம் ஆரம்பிக்கும் பொழுது இது போன்ற பேச்சுக்கள் வாயிலிருந்து வரும். பாராளுமன்றத்தினுடைய அவையில் அன்ஃபிட்னு ஒருத்தரை சொல்கிறது, மோசமான வார்த்தைகளை பயன்படுத்துவது. இதற்கு முன்பு நம்முடைய சீஃப் செக்ரட்டரியை பார்த்துட்டு வந்தால் நாங்கள் தாழ்த்தப்பட்டவர்களான்னு கேட்டது. இந்த மாதிரி பல இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய ஜாதி வன்மம் வெளியே வருது. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய மூத்த தலைவர்களுடைய ஜாதி வன்மம், ஓசியா, மேடையில் இருக்கக்கூடியவங்களை பார்த்து நீ எஸ்சியா, இதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் சாதாரணமாக பேசுகிறாங்க. அண்ணே டிஆர் பாலு அவர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு அரசியல் வந்து சாமானிய மனிதர்களை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. நாங்கள் சாமானிய மனிதர்களுடைய எண்ண ஓட்டத்தை பிரதிபலிக்கிறோம், அவ்வளோதாங்கண்ணா. அவர் பதில் சொல்லலாம், பதில் சொல்லாமல் இருக்கலாம். எங்களுடைய டூ ஜி டேப் நீங்கள்லாம் ஒன்று ஒன்று ரிலீஸ் பண்ணுறதை நீங்கள் கேட்டே இருக்கிறீங்க. அஞ்சு ரிலீஸ் பண்ணியிருக்கோம், இன்னும் டிஆர் பாலனுக்கு மூணு நாள் இருக்குது. கடைசி டேப் முடிச்சுட்டு நான் ப்ரெஸ் மீட் கொடுக்குறேன். அது வரைக்கும் நான் அதை பற்றி பேச போகிறது இல்லை. எந்த அளவுக்கு டிஆர் பாலு உள்ள விளையாண்டுருக்காருன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். சொன்னால் அவர் எங்கேயும் தப்பிச்செல்லாம் போக முடியாதுங்கன்னா, இப்படி பேசிட்டு அப்படியே தப்பிச்சு போயிடலாம், அவர் பத்திரிகை நண்பர்கள் வந்து கேள்வியே கேட்க மாட்டேங்க. இது அனைத்துமே ஆணவத்தினுடைய உச்சம். மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அவர் அவர் பையன், அவர் குடும்பம், எண்பது வயசு ஆகியும் இவங்களே கோலோச்சணும், யாருக்குமே விட்டு கொடுக்கக்கூடாது, பவர் அவ்வளோ முக்கியம், பாராளுமன்றத்தில் இவங்களே உட்காந்துக்கணும். ஆனால் வயசு வேற, அனுபவம் வேற, ஆற்றல் வேற, திறன் வேற, பக்குவம் வேற. ஆனால் டிஆர் பாலு அவர்கள் அவருக்கு வயசு இருக்கு அப்படின்னு தப்பாக நினச்சிக்கிட்டாருன்னா, வயசுனால அவர் வந்து பெரிய ஒரு அரசியல் நினச்சா தவறு. இந்தியாவினுடைய தேசிய பறவையாக மயில் வச்சிருக்கோம், காக்காயை வைக்கல. காக்கா நிறையா இருக்கிற காக்கா ஏன் காக்கா வைக்கலீங்கண்ணா? மயில் தான் வச்சிருக்கோம். தன்மை இருக்குது, அழகு இருக்குன்னு. காக்காவும் அற்புதமான பறவை தான், நான் தவறாக சொல்லிங்கண்ணா. ஆனால் டிஆர் பாலு அவர்கள் அவருக்கு வயசு இருக்குது, ஐம்பது ஆண்டுகள் இருக்குது, அதனால் அரசியல் எல்லாம் தெரியும், அவர் என்ன வேணாலும் பேசுவார். இதை அண்ணாமலையோ பாரதிய ஜனதா கட்சியோ கை கட்டி கேட்க வேண்டும் என்றால் அவர் இங்கே மிராஸ்தார் இல்லை, அவங்ககிட்ட வேலை பார்க்குற கொத்தடிமை கூட்டம் நாங்கள்ல. இனி வருகின்ற காலத்தில் டிஆர் பாலு அவர்களுக்கு தொடர்ந்து கடினமான கேள்விகள் இருக்கும். குறிப்பாக இந்த two G part D M K part three files அந்த ஒன்பது டேப்பு முடிஞ்சதுக்கப்புறம் டிஆர் பாலு அரசியல் இருக்காரான்னு பார்க்கலாம்.